Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சிம்பிளாக செஞ்சு முடிக்கிற மாதிரி ஒரு Snacks recipe தான் பார்க்க போகிறோம். வீட்டில் ஒரே ஒரு பொருள் மட்டுமே இருந்தால் போதும், இந்த ரெசிபியை ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், குட்டீஸ் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த காரக்கடலை நல்லா கடையில் சாப்பிட்ற மாதிரியே பர்ஃபெக்டாக வரத்துக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். நீங்களும் அந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்யும்போது உங்களுக்கும் இந்த ரெசிபி நல்லா பர்ஃபெக்டாக வரும். வாங்க இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Kara kadalai செய்கிறதுக்கு நான் கடலைப்பருப்பை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறுனா போதும், நல்லாவே ஊறி வந்துடும். நம்மளுக்கு கடையில் சாப்பிட்ற மாதிரியே நல்லா கிறிஸ்பியாக பர்ஃபெக்டாக வரணும்னா கண்டிப்பாக இந்த கடலையை நல்லா ஊற வைக்கணும். சரியாக ஊறலைன்னா நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்ப கட்ட கட்டன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கடையில் சாப்பிட்ற டேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்காது. கடலை நல்லா ஊறினதுக்கப்புறமா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வெறும் கடலையை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற காட்டன் டவல் ஒன்று போட்டுட்டு அது மேலே நம்ம ஊற வச்சுருக்க கடலையெல்லாம் சேர்த்துக்கலாம். கடலை எல்லாத்தையும் ஒரே அடியாக சேர்த்துடுங்க. தண்ணி எல்லாம் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக நம்மளுக்கு ஆறி வரும். எல்லா கடலையும் சேர்த்ததுக்கப்புறமா இது மாதிரி கை வச்சு எல்லா சைடும் நல்லா பரப்பி விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாகவே ஆறி வந்துடும். நம்ம ஒன்றா சேர்க்காம இது மாதிரி எல்லா சைடும் பரப்பி விடணும். இப்போது ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தா தண்ணியே இல்லாமல் சுத்தமாக நல்லா ட்ரை ஆகிருக்கு கடலைப்பருப்பு. இப்போ நம்ம எடுத்து பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது, நல்லா ட்ரை ஆகிருக்கணும். ஃபேன் காற்றுல வச்சுடுங்க, அப்போ தான் சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு பேட்சாக சேர்த்துக்கோங்க, மொத்தமாக ஒன்றா சேர்த்துட தேவையில்லை. நான் ஒரு ரெண்டு பேட்சாக சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா இதை செவக்கிற அளவுக்கு செவக்க விடணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எண்ணெயோட சூடு ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கிறப்ப சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெயோட சூடு அதிகமாக இருக்கிறப்போ சேர்த்தா கடலை சீக்கிரமாகவே காந்த மாதிரி ஆகிடும், ஆனால் கிறிஸ்பியாக கிடைக்காது. அதே மாதிரி ஸ்டவ்வும் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிக்கும்போது சீக்கிரமாக கருத்து போயிடும், ஆனால் கிறிஸ்பியாக இருக்காது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கடலை எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமா எல்லா கடலையும் இது மாதிரி மேலே வந்து நிற்கும். இது மாதிரி மேலே வந்து நின்னா நம்ம கடலை சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். மேலே வந்து நின்னதுக்கப்புறமா நம்ம இதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போது அதே மாதிரி மீதி இருக்கிற கடலையையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போது பொரித்த கடலை எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை பூண்டு பொரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பூண்டு கருவேப்பிலை சேர்க்கணும், அப்போ தான் நம்மளுக்கு கடையில் வாங்குகிற டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாகவே கூட சேர்த்துக்கோங்க, அப்புறம் கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதா இருந்தால் காரம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு மிளகாய்த்தூளை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உப்பு மிளகாய்த்தூள் எல்லா கடலையிலும் கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான், சிம்பிளாக செய்கிற மாதிரி நம்ம கிறிஸ்பியான காரக்கடலை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.